நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து நாளை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் மழை தொடரக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர், chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 27ஆம் தேதி புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 28ஆம் தேதி திருவள்ளூர், chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 29ஆம் தேதி திருவள்ளூர், chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் 30ஆம் தேதி வரை மீனவர்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். 27ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தரைக்காற்றை பொறுத்தவரையில் நாளையும் நாளை மறுநாளும் தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளில் தரைக்காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு 328 மில்லிமீட்டர் கடந்த அக்டோபர் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 337 மில்லிமீட்டர் இயல்பை ஒட்டி மழை பெய்துள்ளது. ஓகேங்களா? இப்ப வந்து நாம நேற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருந்தது, அது நகர்ந்து இப்ப காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. அந்த இது பார்க்க மேகக்கூட்டங்கள் பார்க்கிறோம். அதனுடைய மேற்கு பகுதியில் பார்க்கும் பொழுது நல்ல மேகக்கூட்டங்கள் உருவாகி இருக்கிறது. கிழக்கு பகுதியிலிருந்து காற்று அதுக்கு மேகக்கூட்டம் ஃபீடர் போயிட்டு இருக்கு. ஃபீடர் பாயிண்ட்ஸ்ல நமக்கு இது போயிட்டு இருக்கு சிஸ்டத்துக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் ஃபர்தரா நம்ம வந்து புயலாக எதிர்பார்க்கிறோம். அது வந்து கரைக்கு இணையாக இன்னும் அதனுடைய லேண்ட்ஃபால் இது இன்னும் கணிக்கப்படவில்லை. கரை தற்பொழுது நிலவரப்படி கடலோர பகுதிகளுக்கு இணையாக சுமார் 150 200 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும். 29 வரைக்கும்
எப்போ சார் நம்ம லேண்ட்ஃபால் எப்போ ப்ரெடிக்ட் பண்ணலாம்?
லேண்ட்ஃபார்ம் இன்னும் தொடர்ந்து கண்காணிக்கிறோம், ஏன்னா இப்பொழுதுதான் நமக்கு வந்து அடுத்த நிலைக்கு வந்திருக்கு. இன்னும் வந்து அந்த சிஸ்டம் வந்து அதனுடைய பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியிலிருந்து இன்னும் ஃபீடர் பாயிண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அதுல இருந்து இன்னும் டெவலப் ஆகி மேல வரணும். தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும். தற்பொழுது நிலவரப்படி வந்து நமக்கு பெரும்பாலும் வடமேற்கு திசையில வந்து கரைக்கு இணையாக ஒரு 150 200 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும்.
இப்போ ரெயின்ஃபால்
அதனால வந்து அது மையப்பகுதி. ஆனா மழையும் காற்றும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதற்கானது
டெல்டா நோக்கி நகருமா இல்ல வட தமிழக பகுதிகளுக்கு?
அதாவது டெல்டாக்கு நோக்கி நகருது, தமிழக கடற்கரை நோக்கி நகருது. அது அதுல வந்து சிஸ்டம் வந்து பேரலா போகுது.
ஒயிட் ஸ்ப்ரெட்டா
ஸ்ரீலங்கா எது ஆமா, அதுக்கப்புறம் நமக்கு உள்ள வரும் கிளவுட் வந்து இந்த சிஸ்டத்துடைய சென்டர் வந்து இப்பவும் நம்ம பாக்குறோம் இலங்கை அந்த பகுதியில தான் இருக்கு.
கிளவுட்ஸோட.
நமக்கு பார்க்கும் பொழுது கூட. ஆனா அதுக்கான ஃபீட் பேண்ட்ஸ் போகும் இல்லையா? நாகப்பட்டினத்துல 590 கிலோமீட்டர், அதே மாதிரி புதுச்சேரியிலிருந்து 710 கிலோமீட்டர், சென்னையிலிருந்து 800 கிலோமீட்டர். அது மையப்பகுதி. ஆனா அதற்கான மேகக்கூட்டங்கள் செல்வதும் அந்த பகுதியிலும் இருக்கிறதும் உங்களுக்கு இதுவா இருக்கு. அதை தவிர்த்து பார்த்தோம்னா நம்ம சிஸ்டத்துல இப்போ கடலுடைய வெப்பநிலை சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் சொல்லக்கூடியது நல்ல ஒரு 28 டிகிரிலிருந்து இருந்தால் அது ஒரு சாதகமான நிலை. மேலும் வந்து காற்று நேற்று சொன்ன மாதிரி கீழே குவிதல் மேலே விரிவடைதல் ரெண்டுமே பார்த்தோம்னா நல்லா இப்ப வந்து கீழே குவிதல் வந்து கிட்டத்தட்ட நல்ல நிறைய இருக்கக்கூடிய அளவுல பார்க்கிறோம். மேலே விரிவடைகிற பகுதியும் பார்க்கிறோம். மேல அந்த மஞ்சள் கோடு இருக்கக்கூடிய பகுதி மேலே விரிவடைகிறது. ஸோ அந்த காற்று குவிதலும் விரிவடையும் பகுதியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது இன்னும் சிஸ்டம் நல்லா அலைன் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதை தவிர்த்து இப்போ காற்று திசை மாறும் பகுதி, அதாவது காற்றின் வேகமோ திசையோ மாறும் பொழுது அது அந்த சிஸ்டத்தை பிரிக்கலாம். அப்படி அது வந்து அதிகமா இருந்து பிரிச்சு போகும், சிதறி போகும். ஆனா சிதறி போவதற்கான வாய்ப்பு சற்று குறைவா இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கிரீன் கலர் இருக்கக்கூடிய வேல்யூல வந்து 5 இருந்து 10 அது ஃபேவரபிள் கண்டிஷன் பாங்க. அந்த ஃபேவரபிள் கண்டிஷன் இருக்கு.
கடந்த 6 மணி நேரமா பார்த்தோம்னா அந்த ஷியருடைய டெண்டன்சி, அதனுடைய வேக மாறுபாடுடைய வேகம் அந்த அளவு கூட நமக்கு சாதகமா இருக்கிற காரணத்தால் இது குறிப்பா சுருக்கமா சொல்ல போனா சிஸ்டம் இன்னும் பாசிபிளா அதுக்கு சாதகமான சூழ்நிலை இருப்பதால் புயலாக வலுவடையக்கூடிய சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனால் நில எங்க கிராஸ் பண்ணும் அதெல்லாம் இன்னும் கணிக்கப்படவில்லை. அது வந்து மையப்பகுதியா இருந்தாலும் கரையை ஒட்டி இருக்கின்ற பொழுது வரக்கூடிய காற்றுடைய வேகம், மழையோட அளவு எல்லாம் கொடுத்துருக்கு. ஓகேங்களா?
புயலாவே கரையை கடக்குமா இல்ல மேலும் வலுவா?
இதான் சொல்றோம். இன்னும் அதை பற்றி கரை கடப்பது பற்றி இன்னும் கணிக்கப்படவில்லை. இப்பொழுது நிலைக்கு 150லிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் பேரலா வரும் 29ஆம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் சொல்லியிருக்கு. தொடர்ந்து கண்காணித்து.
சார், இப்போ புயலாக மாறுங்கிறதே நம்ம உறுதியாக சொல்ல முடியாதுங்க சார்.
ஓகே, புயலாக மாறுது, அது கொடுத்துருக்கோம்.
மாறுது, அது உண்மை.
புயலாக மாறுது, அது கொடுத்துருக்கோம்.
எந்த பகுதியில் கரை கிடக்குங்கிறத நம்ம
இது கரையை கிடைக்கிறது.
ஃபர்தர் இன்டென்சிஃபை நம்ம சொல்ல முடியாது.
ஓகே,
அது ஃபர்தரா இன்டென்சிஃபை ஆகுமா?
அதான் இன்டென்சிவ் சைக்ளானிக் ஸ்டார்ம் தான் சொல்லியிருக்கோம்.
சைக்ளோனிக் ஸ்டார்ம் அதுக்கு
இப்ப வந்து அதுக்கு அடுத்த நிலையில இருக்கு. முதல்ல இந்த நிலையிலிருந்து ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலத்திலிருந்து புயலுக்கு தான் பண்ணியிருக்கோம்.
அது கம்மியாகுமா?
நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்காணிப்போம். Okay, சரி.
right sir, right.
ம்
ரெயினை பொறுத்தவரை சார் ஹெவி டென்ஸா இருக்குமா சார்?
ஆ
லைக் ஏன்னா கிளவுட்ஸோட டென்ஸ் எப்படி சார்? ஏன்னா போன லாஸ்ட் ஃபார்மேஷன் பிஃபோர் தீபாவளிக்கு வந்து நம்ம கிளவுட்ஸ் ரொம்ப ஒயிட் ஸ்ப்ரெட்டா இருந்தா.
ம் ம் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்போது நிலவரப்படி அதற்கு ஃபீடர் பேண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது வெப்பமான கடல் வெப்பமுள்ள பகுதியில் இருக்கு. அதற்கான காற்று குவிதலும் அதிகமா இருக்கிறதுனால நல்ல அலைன் ஆகிறதுக்கு வசதியா இருக்கு.
Sir, chennai க்கு பாதிப்பு எப்படி சார்?
chennai க்கு வந்து நம்ம கொடுத்துருக்கிறோம், கனமழைக்கு கொடுத்துருக்கோம், வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம். இன்னும் மேல நகர்ந்து வரும்பொழுது இப்ப பார்த்தோம்னா சிஸ்டம் வந்து இப்ப இருக்கும் பொழுது 800 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுது கூட இப்ப மழை நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஃபீடர் பேண்ட்ஸ்ல இருந்து வரக்கூடிய சிஸ்டத்துக்கு செல்லக்கூடிய காற்றின் போக்கிலிருந்து டெவலப் ஆயிருக்கு. இன்னும் அடுத்து வருகின்ற தினங்கள்ல கரைக்கு இணையாகத்தான் நகரப்போகிறது. அதனால அடுத்து வருகின்ற நம்ம கொடுத்துருக்கிறோம்.
காற்றின் வேகம் எப்படி சார்?
காற்றின் வேகம் 40லிருந்து 50 கிலோமீட்டர் இப்போ நாளையிலிருந்தே கிடையாது. இது வந்து கீழே அது வர வர மேல வரும்பொழுது அது கரைக்கு இணையாக இருக்கின்ற பொழுது தரைக்காற்றுடைய அளவு, கடல்ல இருக்கக்கூடிய காற்றுடைய வேகம் வேற, தரையில இந்த கடலோர பகுதியில் கடல் காற்றுடைய 40லிருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கலாம்.
29. Sir, இந்த 40 50ங்கிறது அடுத்தடுத்து சேஞ்ச் ஆகும்போது சொல்றீங்க சார். புயலாக உருமாறின பிறகு
ஆமா, புயலாக உருவாகி கரைக்கு இணையாக நமக்கு வரும் பொழுது அது கடலிலிருந்து 150லிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் சொல்றோம் இல்லையா, அப்ப அதை சுற்றி வரும்பொழுது தரைப்பகுதியில கடலை ஒட்டி கடலோர மாவட்டங்கள் கரை பகுதி ஒட்டி இருக்கிற மாவட்டங்கள், உள்பகுதி ஒட்டி உள்ள பகுதியில் கடலோரத்தில் இருக்கின்ற பகுதியில் 40லிருந்து 50 கிலோமீட்டர் வரலாம்.
ஓகே.
ஓகே.
வேற நிகழ்ச்சி என்ன கேள்வி கேக்குறீங்களா? இல்ல இல்ல.
இதான் கடல் வெப்பநிலை. கடல் வெப்பநிலையோட இது அந்த ரெட்டா பாக்குறீங்க, அதெல்லாம் 30 டிகிரி, 29 டிகிரி, 28 டிகிரிக்கு வெப்பநிலை இருக்குது. 28 டிகிரி செல்சியஸ் இருக்கிறதுனால இது காற்று குவியதல் ஒரு கீழ்ப்பகுதியில் குவியுள்ளது இது பார்க்குறோம். நல்லா குவிந்து நிறைய வட்ட வட்டமா பாக்குறீங்க நீங்க. ஸோ அதெல்லாம் வந்து காற்று குவியதுடைய அமைப்பு, காற்று மேல விரிவடைவதுடைய அமைப்பு, காற்று திசை மாறும் பகுதி, இந்த கிரீன் பகுதியா இருக்கக்கூடியதுல இருக்கக்கூடியது, அது அதனுடைய மாற்ற வேகம், அது வந்து ஷியர் டெண்டன்சின்னு சொல்லக்கூடியது, அதுவும் சாதகமா இருக்கிறதுனால.